வெஞ்சட்டி வேந்தர் பச்சைமுத்து நடத்துற புதிய தலைமுறை சேனலுக்கு பொய் சொல்றதே பொழப்பா போச்சு. தேர்தல் வந்துட்டா போதும், இவனுங்களை கையாலேயே பிடிக்க முடியாது. கட்டுக்கதைகளை எல்லாம் கட்டவிழ்த்து விடுவானுங்க. இவனுடைய கற்பனைக்கு எட்டியதையெல்லாம் கருத்து கணிப்புன்னு சொல்லுவானுங்க. சமீபத்துல கூட ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடே சிரிச்சுது, சந்தி சிரிச்சுது. அதுதான் புதிய தலைமுறை சேனல். நேற்று ஒரு செய்தி குறிப்பு வெளியிடுறானுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன. ஏறி திருடன் உண்மையா பேசுவான். உண்மையை பேசிட்டானா அது எப்படிங்க, அது எப்படி அவன் எப்படி பேசுவான்? அந்த செய்தி குறிப்புல என்ன பேசுனாங்கன்றதை நம்ம பின்னாடி சொல்லுவோம். ஆனால் அதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலம் என்ன என்பதை நாம சொல்லிதான் தெரியணுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலம் என்ன. தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க அண்ணன் anbumani ramadoss அவர்கள் கொண்டு வந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டமும் தேசிய ஊரக சுகாதார திட்டத்தின் மூலமாக பலன் பெற்ற லட்சோப லட்ச மக்கள் சொல்லுவாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலம் என்ன. இன்னைக்கு தேர்தல் நெருங்கிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலின் தமிழ்நாட்டுல களத்துல கதாநாயகராக நின்று கொண்டிருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அத்தனை கட்சியும் அத்தனை கட்சியும் பாமக என்ன முடிவெடுக்கிறாங்களே என்பதை பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு நிக்கிறான். இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம்னு அவன் ஒண்ணு சொல்றான். என்ன சொல்றான் தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி வட தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கியை வச்சிருக்கு. அது மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட பலமா? பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம் அது மட்டும் தானா? தென் தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று நடந்த சட்டமன்ற தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்ற தேர்தல்ல ராஜீவ்காந்தி அவர்கள் மரணத்திற்கு பின்பாக மிகப்பெரிய அனுதாப அலை வீசிய போதும் கூட ஆண்டிப்பட்டி தொகுதியில, எதுங்க ஆண்டிப்பட்டி தொகுதி, வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அல்ல, கடலூரோ விழுப்புரமோ தர்மபுரியோ சேலமோ இருக்கக்கூடிய தொகுதி அல்ல, ஆண்டிப்பட்டியில அதிமுகவின் கோட்டை எண்ணக்கூடிய அந்த ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில பத்து விழுக்காட்டிற்கு மேலாக வாக்குகளை வாங்கினாங்க கோமதி அம்மாள். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த இடஒதுக்கீடு போராளி அவங்க. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம். ஆண்டிப்பட்டியில தனித்து நிற்கின்ற போது அனுதாபாலை, ராஜீவ்காந்தி மரணத்திற்கு முன்பாக மிகப்பெரிய அனுதாபாலை வீசுகின்ற போது, தமிழ்நாடு எங்கும் அதிமுகவிற்கு ஆதரவான அலை வீசிய போது அதிமுகவினுடைய கோட்டையிலேயே பத்து விழுக்காட்டிற்கு மேலாக தனித்து நின்று வாக்குகளை வாங்கின பாட்டாளி மக்கள் கட்சியை நீ எப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள்ளாக மட்டும் இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்ல முடியும்? பல இடங்கள்ல தென் மாநில மாநிலங்கள்லயே முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்கினாங்களே, ரெண்டாவது இடம் மூன்றாவது இடம் பிடிச்சாங்களே. மதுரை மாவட்டத்துல ஒன்றிய பெருந்தலைவராக எத்தனை பேர் இருந்தாங்கன்னு உனக்கு தெரியுமா? இதெல்லாம் தெரியாமலே புதிய தலைமுறை கட்டுக்கதையில கட்ட வச்சு. சரி, அதுதான் பலமா? சரி, வட தமிழ்நாட்டுல நீ சொல்லு, சரி சற்றே கூடுதலாக கூட பலமாக இருக்குன்னு கூட வச்சுக்க. வட தமிழ்நாட்டுல ஒவ்வொரு தொகுதியிலையும் முப்பத்தைந்து விழுக்காடு வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி தென் தமிழ்நாட்டுல இருபது விழுக்காடு வச்சிருக்குன்னு கூட சொல்லு, ஒத்துக்கிறோம். ஆனால் அது மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட பலமா? நிறுத்துறேன்.
குறுகிய ரயில் பாதைகளை எல்லாம் அகல ரயில் பாதையாக மாத்தி தமிழ்நாடு எங்கும் பிராட்கேஜை கொண்டு வந்தாங்களே, அது பாட்டாளி மக்கள் கட்சியோட சாதனை இல்லையா? அதனால இன்றைக்கும் கோயம்புத்தூரிலும் மதுரையிலும் பலனடைந்தவர்களாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறாங்களே, அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பலம் இல்லையா? இருபத்தி இரண்டரை விழுக்காடு இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தாங்களே பட்டியல் சமுதாய மக்களுக்கும் பழங்குடியினர் சமுதாய மக்களுக்கும், அது பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம் இல்லையா? அதற்காக இன்றைக்கும் எங்கள் பட்டியல் சமுதாய சகோதரர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு காத்துட்டு இருக்கிறாங்களே. பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்காக ஓபிசி இடஒதுக்கீட்டிற்காக இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டிற்காக பாராளுமன்றத்தில் முழங்கினாரே அண்ணன் anbumani ramadoss அவர்கள் வென்று காட்டினாரே. அதற்காக இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் அத்தனை பேரும் anbumani ramadoss அவர்கள் நம்புறாங்களே, அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாதனை இல்லையா? மதுவை ஒழிக்கணும்னு மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான் களத்துல நிக்கிறாங்களே, மகளிர் அத்தனை பேரும் பாட்டாளி மக்கள் கட்சி பின்னால் அணிவகுத்து நிக்கிறாங்களே, அது பாட்டாளி மக்கள் கட்சியோட பலம் இல்லையா? ஏன் அவங்களுக்கு சொல்ல மனம் வரல? ஏன் சொல்ல மனம் வரல? சரி, பலவீனம்னு சொல்றேன். பலத்தை பத்தி சொன்னா நம்ம பேசிக்கிட்டே போகணும், ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசணும், விடுங்க. பலவீனம்னு சொல்றேன். என்ன பலவீனம் சொல்றேன்? மாறி மாறி கூட்டணி வச்சாங்க, வர அதுக்கு போயிட்டு வரேன். இன்னொரு பலவீனம், anbumani ramadoss அவர்களை தவிர்த்து ஒரு அறிந்த முகம் என்பது அந்த கட்சியில இல்லைன்னு சொல்றேன். நீ கண்ணை மூடிட்டு நிக்கிறியா? நீ கண்ணை கட்டிக்கிட்டு இருக்கிறியா? என்னன்றது எங்களுக்கு புரியலையே. மருத்துவர் ஐயா அவர்கள் பல போராளிகளை உருவாக்கி இருந்தாரு. anbumani ramadoss அவர்கள் பல தம்பிகளை இந்த போராட்ட காலத்துல இறக்கி இருக்கிறாரு. நீ எந்த மாவட்டத்துல போய் இறங்கி கேட்டாலும் சரி, திமுக மாவட்ட செயலர், ஆளுங்கட்சி திமுக மாவட்ட செயலர் தெரியாது, அதிமுக மாவட்ட செயலர் தெரியாது, இதர கட்சிகளோட நம்ம கட்சியெல்லாம் இருக்கானே தெரியாது. ஆனால் நீ எந்த மாவட்டத்துல போய் இறங்கினாலும் சரி, அந்த கட்சியினுடைய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியோட மாவட்ட செயலர் பேரை சொன்னா அவரு அங்க களத்துல வந்து நிற்கக்கூடியவர்கள்னு சொல்லுவாங்க. எந்த ஊடக பின்புலமும் இல்ல, மாவட்ட செயலர் தவிர்த்து எத்தனை பேர் உருவாக்கணும். ஏ கே மூர்த்தி அவர்கள் மத்திய ரயில்வே துறை இணையமைச்சராக இருந்தபோது பல சாதனைகளை வித்திட்டவர், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு அடையாளமாக திகழக்கூடியவர். வழக்கறிஞர் பாலு அவர்கள் சமூக நீதி போராட்டங்களை நடத்தி நடத்தி எத்தனை சமூக நீதியை வென்று கொடுத்திருப்பார் மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியில் நின்று. சாராய கடையெல்லாம் மூடுன்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வழக்கு தொடுக்க சொன்ன அடுத்த வினாடி வழக்கு தொடுத்து சாலையோரம் இருக்கக்கூடிய அத்தனை டாஸ்மாக் கடைகளையும் மூடினார். டாஸ்மாக் கடை மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் மூடினார் வழக்கறிஞர் பாலு அவர்கள். அண்ணன் வினோபா பூபதி அவர்கள் அறிவார்ந்த நல்ல கருத்துக்களை முன்வைத்து அண்ணன் anbumani ramadoss அவர்களின் தம்பியாக முழங்கி கொண்டிருக்கக்கூடிய வினோபா பூபதி யாருக்கும் தெரியாதா? இரண்டாம் கட்ட தலைவர்களை மூன்றாம் கட்ட தலைவரை உருவாக்கலன்றீங்களே. தர்மபுரி முன்னாள் எம்பி செந்தில், இந்த முட்டை போண்டா செந்தில் இல்ல, முன்னாள் எம்பி செந்தில் எவ்வளவு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் வளர்ச்சிக்கான கருத்துக்களை பல கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த அரசியல் நபர், அரசியல் பயன் பயணப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர். அவரை நீங்க எல்லாம் பார்த்தது கிடையாதா? இதெல்லாம் இருட்டடிப்பு செய்யக்கூடிய வேலை. நீங்க கள போராளிகள் சொன்னா நூத்துக்கணக்கான போராளிகளை சொல்ல முடியும், நூத்துக்கணக்கான போராளிகளை ஒன்னா ரெண்டா பட்டியலிட முடியுமா? ஆனா வடிவேல் ராவன் ஐயா அவர்கள், திலகபாமா அம்மா அவர்கள், அருள் ரத்னம் அவர்கள், எத்தனை பேரை எத்தனை பேரை பட்டியலிடணும், எத்தனை பேரை பட்டியலிடணும்?
நீங்க ஒரு பட்டியல, ஒரு சின்ன பட்டியலுக்குள்ளார சுருக்கிட முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராளிகளை எல்லாம் தம்பிகளை வளர்த்து விட்டவர்கள் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். இந்த சமுதாயத்திற்காக, இந்த மக்களுக்காக பாடுபடுவதற்காகவே பாட்டாளிகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நீங்க எப்படி நீங்க அவ்வளவு இதா சொல்லிடுறீங்க? சரி, அடுத்துக்கு வாங்க. மாறி மாறி கூட்டணி எப்படி சொல்ற? மாறி மாறி கூட்டணி நீ எப்படி மாறி மாறி கூட்டணி சொல்ற? எந்த அடிப்படையில நீ சொல்ற மாறி மாறி கூட்டணி? எந்த கட்சிக்கு மேல வேணாலும் நீ சொல்ல மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்கன்னு. பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து எவனும் ஒருத்தனும் சொல்ல முடியாது. தொண்ணூத்தி ஒண்ணுல தனிச்சு நின்னோம், தொண்ணூத்தி ஆறுல தனியாக நின்றோம், திமுக அண்ணா திமுக உதறவிட்டு நின்றோம். தொண்ணூத்தி எட்டுல தேனாம்பேட்டையில வாசல்ல வந்து நின்னது யாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேடி வந்து கூட்டணி அமைத்துக் கொண்டது. நாங்க போல கூட்டணி எங்களோடு அமைத்துக் கொண்டது. நாங்கள் அதே கூட்டணியில் தான் தொடர்ந்தோம். அதிமுக இருக்கிற வேண்டிய இடத்துல திமுக வந்து உக்காந்துச்சு தொண்ணூத்தி ஒன்பதுல. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திமுக பாஜக கூட்டணி வச்சது. திமுக பாஜக கூட்டணி, ஹச்ராஜா, திருமாவளவன், திமுக மூன்று பேரும் ஒரு கூட்டணி. இப்ப மூன்று பேரும் சொல்லுவாங்க, ஒத்து ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க அந்த கூட்டணி. எப்ப நாங்க எல்லா தனித்து இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல மூன்று முறை தனித்து நின்ற ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தானே. தொண்ணூத்தி ஒன்றுக்கு பின்பாக வேற எந்த கட்சி காட்டிட முடியும்? எப்படி மாறி மாறி கூட்டணி வச்சாங்கன்னு சொல்ல முடியும்? நீங்க எந்த கட்சி வேணாலும் பட்டியலிடுங்க, எல்லாரும் மாறி மாறி தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், மதிமுகவாக இருக்கட்டும், எல்லாம் மாறி மாறி கூட்டணி வச்சிருந்தாங்க. ஆனால் தனித்து இந்த மக்களை சந்தித்த ஒரே இயக்கமான பாட்டாளி மக்கள் கட்சியை, இந்த மக்களுக்காக ஆக்கப்பூர்வமான பல சாதனைகளை படைத்த இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை நீ எப்படி மாறி மாறி கூட்டணி வச்சுன்னு மண்டப்புழுகாக ஆகாச புழுகாக சொல்ல முடியும்? இதை எப்படி ஏத்துக்க முடியும்? நீ அதாவது ஒரு பலவீனம்னு சொல்றேன்னா எதுல பலவீனம்னு நீ சொல்ற? ஓட்டுக்கு பணம் கொடுக்கல பலவீனம்னு சொல்லு, நாங்க ஏத்துக்கிறோம். நடிக்கல பலவீனம்னு சொல்லு, நாங்க ஏத்துக்கிறோம். இந்த மக்களை ஏமாத்தல பலவீனம்னு சொல்லு, ஏ ஏத்துக்கிறோம். நாற்பது ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாக ஆட்சி செஞ்சிட்டோம், ஆயிரம் ரூபாயை இந்த மக்களுக்கு தூக்கி கொடுக்கறதே பெருமையா நினைக்கிற இந்த திராவிட கூட்டத்தை மாதிரி உங்களால உங்களுக்கு ஏமாத்த தெரியலங்கன்னு சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். ஆனால் ஆனால் அதை விடுத்து விட்டு மாறி மாறி கூட்டணி வச்சன்னு மட்டும் சொன்னீங்க அப்படின்னா இந்த முட்டா பைய கூட்டம் அப்படியே இருந்துராது, அப்படியே இருந்துராது. நீங்க நானும் பாக்குற ஒரு பொய்யை திரும்ப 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 சொன்னா அது உண்மையா மாறிடுமா? ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையா மாறிடுமா? நாங்கள் என்றைக்கும் மக்களோட கூட்டணி வச்சிருக்கோம். நேற்று அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்கள் தெளிவா அந்த விவாதத்துல சொல்லியிருந்தாங்க, தெளிவா சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கூட்டணி வைக்கிறோம் என்றால் அந்த தேர்தலுக்கான உடன்படிக்கையை தவிர்த்து கொள்கைகளை விட்டு கொடுத்தது கிடையாது. எந்த இடத்துலையும் சரி, நாங்க ஒன்றும் தோழமை சுட்டதிலும் கையை கட்டி நின்னது கிடையாது, வாயை மூடி மௌனமாக இருந்தது கிடையாது. எல்லாத்திற்கும் எதிர்வினை ஆட்டியிருக்கின்றோம். இன்றைக்கும் அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அதிகாரத்தில் இல்லைனாலும் சரி, மக்களோடு நின்று களத்தில் இறங்கி போராடிய ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். எந்த இடத்துலையும் சமரசம் எவனுக்காகவும் செஞ்சது கிடையாது. அந்த கட்சியை பார்த்து மீண்டும் இந்த குற்றச்சாட்டை எவனாவது வைத்தார் என்றால் செவிட்டில் அரைஞ்ச மாதிரி சொல்லுங்க, திருட்டுப்பாய கூட்டத்திடம். நன்றி.